நம்ம பண்ணை இயற்கை அங்காடி நூறு சதவிகித இயற்கை வேளாண் தயாரிப்பு தொடர்புக்கு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்பது தமிழ் கற்கலாம் கற்பிக்கலாம் லேர்ன் தமிழ்நாடு நாள் கொண்டாட்டத்தில் வீட்டிருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் உலக தமிழர்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு நாள் வாழ்த்துக்கள் தமிழ்நாடு என்று மாநிலம் பிரிந்த நாளை கொண்டாடுவதா தமிழ்நாட்டுக்கு பெயர் சூட்டிய நாளை கொண்டாடுவதா என்று அண்ணன் சீமானவர்கள் பேசியதை குறிப்பிட்டு அண்ணன் பாலமுடியும் பேசினாங்க பிள்ளைக்கு அவர்களே நீங்கள் பிறந்த நாளை கொண்டாடுவீர்களா இல்லை உங்களுக்கு பேர் நாளை கொண்டாடுவீர்களா என்று கேட்டு இரண்டு சம்பவங்களை சொன்னார்கள் மூன்றாவது ஒரு சம்பவம் இருக்கிறது முதல் சம்பவம் அண்ணன் பாலமொழி வன்முறை சொன்னாங்க சொல்லிட்டு அதை தொடரல அவருக்கு எதற்காக ஸ்டாலின் என்ற பெயர் வைக்கப்பட்டது என்பதற்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி ஒரு கூட்டத்தில் அதுக்கு முதல்ல ஐயா பேர் வைக்க நினைச்சாங்க ஆனா அப்படி வைக்கல அதுக்கு ஸ்டாலின் சென்னையில் இருக்கக்கூடிய மெரினா கடற்கரையிலே ஸ்டாலின் அவர்களுடைய ஒரு பொதுக்கூட்டம் நினைவேந்தல் பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது இந்த ஸ்டாலின் ரஷ்ய ஸ்டாலினுடைய நினைவேந்தல் பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது அப்படி நினைவேந்தல் பொதுக்கூட்டம் நடக்கும்போது ஒருத்தர் துண்டிச்சீட்டை கொண்டு வந்து கொடுக்கிறார் அப்பவும் துண்டிச்சீட்டு தான் ஏன் துண்டிச்சீட்டு வந்துச்சு தெரியுதா அவளுக்கு துண்டிச்சீட்டை கொண்டு கொடுக்கிறார் துண்டிச்சீட்டுல உங்களுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்துருக்குது எவனோ பொய்யாடி இருக்கான் அழகான ஆண் குழந்தை பிறந்து இருக்கிறது என்று எண்ணி இருந்திருக்குது ஆண் குழந்தை உண்மை அழகான ஆண் குழந்தை என்பது பொய் அழகான ஆண் குழந்தை பிறந்துக்கின்னு இருக்காங்க ரஷ்யாவுடைய ஸ்டாலின் இறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு மார்ச் அஞ்சு

அப்படி பொழுது அவங்க அத்தை கீழே விழுந்து விட்டது பூவும் கீழே விழுந்து விட்டது அந்த ஊக்கை குழந்தையாக குவா குவா என்று கத்திக் கொண்டிருந்த ஸ்டாலின் எடுத்து வாயிலே போட்டு விடுகிறார் அக்கம் பக்கத்து உறவினர்கள் அத்தைகள் பெருமா பெரியமாக்கள் துடித்து போகிறார்கள் ஆனாலும் அவர் அப்படியே உறுதியா இருக்க ஆறு மாசம் குழந்தை உறுதியா இருக்கு மருத்துவ போறாங்க இது மெடிக்கல் மிராக்கள் ஒரு ஊக்கை முழுங்கி இப்படி ஒரு ஆறு மாத குழந்தை குறைத்ததே கிடையாது இவன் ஒரு எக்கு எக்கு கொண்டவன் என்று அந்த போல இருந்த பெயரை எனக்கு வைத்தார்கள் என்று ஆறு மாத குழந்தையா இருந்து ஊக்கம் தான் ஸ்டாலின் பேர் வச்சாங்கன்னு ஐயா ஸ்டாலின் சொல்றாரு ஆறு மாசம் பேர் வைக்காம உங்க அப்பா கருணாடி எங்க போயிருந்தாரு எனக்கு பிறந்ததுக்கும் வரல பேர் வைக்கிறதுக்கும் வரல எனக்கு தெரியல தெரிஞ்சவங்க அம்பத்தூர்ல மாணமுள்ள திமுக காரங்க இருந்தா மறுநாள் கூட்டம் போட்டு பேசு இப்ப சம்பவத்து வார பிறந்த நாளை கொண்டாடுவதா பேர் வச்ச நாளை கொண்டாடுவதா என்பது உலகத்துல தமிழனுக்கு மட்டும் தான் விவாதத்துல நடக்கும் அங்கே மான மலையாளிகள் கேரள பிறவி என்று இரண்டு யானைகளை பாய்கிற கேரள கொடியை தூக்கி கொண்டு அங்கே கேரள பிறவியை கொண்டாடுகிறாங்க இதே நாள்ல மானமுள்ள தெலுங்குகள் ஒரு கும்பம் போல கொடியை வைத்துக்கொண்டு கொண்டு ஆந்திர தினம் என்று இந்த நாளை கொண்டாடுறாங்க மஞ்சள் சிகப்பு கொடியை தூக்கி கொண்டு கன்னட ராஜோத் என்று கன்னட மக்கள் கொண்டாடுறாங்க ஆனால் தமிழ்நாட்டுல எட்டு கோடி தமிழர்கள் வாழ்கிற நாட்டில் மொழி வழியாக மாநிலம் பிரிவதற்கு காரணமாக இருந்து அந்த போராட்டத்தை முன்னெடுத்த தமிழ்நாட்டில் தமிழ்நாடு நாளை ஒரு அரசு கொண்டாட முடியல பிறகு அண்ணன் சீமானவர்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்த பிறகு அதிமுகவுடைய பொதுச்செயலர் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அழுத்தம் கொடுத்து கோரிக்கை வைத்த பிறகு அவர் அறிவிச்சார் அவர் அறிவித்த பிறகு கூட அதிமுக கொண்டாடல அதிமுக அறிவிச்சிருச்சு திருப்பி இரண்டாயிரத்தி இருபத்தி திமுக வந்த பிறகு மீண்டும் திமுக ஜூலை பதினெட்டை தமிழ்நாடு என்று தீர்மானம் நிறைவேற்றிய நாளை அண்ணா தீர்மானம் நேற்று நாளை கொண்டாடுறாங்க ஏன் அப்படின்னு பார்க்கும்போது நவம்பர் ஐயா ஸ்டாலினுக்கோ திமுக உடைய அரும்பெரும் தலைவர்களுக்கோ தெரியாதா தெரியும் நவம்பர் ஒன்னை கொண்டாடினால் மானத் தமிழர்கள் ஏன் நவம்பர் ஒன்னு என்று வரலாற்றை படிப்பான் அப்படி வரலாற்றை படித்தா எங்களுடைய தாத்தா மாபோசியின் வரலாறு வெளியே தெரிய வரும் எங்களுடைய தாத்தா மாசல் நேசமலையும் வரலாறு வெளிய தெரியவரும் எங்களுடைய தாத்தா குஞ்சன் நாடாரின் வரலாறு வெளிய தெரிய வரும் இது எல்லாவற்றுக்கும் மேலாக விருதுநகர் தேசபந்த மைதானத்திலே எழுவத்தொன்பது நாட்கள் உண்ணா விருதமலிருந்து இருந்த நமது தாத்தா சங்கலையினார் வரலாறு வெளிய தெரிய வரும் அந்த வரலாற்றை மறைக்க பொய்யான வரலாற்றை தூக்கி பிடிக்க ஜூலை பதினெட்டு எத்தனை காலத்திற்கு என்னைக்காவது திமுக இந்த மொழி போர் கூட்டத்திலேயோ இல்ல எல்லைக்காக இவர்கள் ஜூலை பதினெட்டோ இந்த புகைப்படங்களை நீங்க பாத்திருக்கீங்களா மானம் உள்ள திமுக நல்ல தமிழ் ஆத்தாளுக்கும் அப்படிக்கும் இருந்த திமுக ஒருத்தண்ட இந்த புகைப்படத்துக்கு என்னைக்காவது திமுக மனவழக்கம் செலுத்தியது உண்டா கிடையாது செய்ய மாட்டாங்க சுயமரியாதைன்னா பெரியார் பெண்ணியம்னா பெரியாரு மொழினா பெரியாரு தமிழ்நாடுனா பெரியாரு தமிழ்நாடுனாலே பெரியார் தான் எங்களுக்கு யாவத்துக்கு வருதுன்னாங்க சரி நானும் போய் எல்லாத்துக்கும் பெரியார் தான் அப்ப எல்லை காத்த போராட்டத்திலையும் பெரியார் பங்களிப்பு இருக்கும்ல அப்படின்னு படிச்சு பார்த்தா அவர் விதைத்த முத்துக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எல்லை போராட்டம் வீரியமா இருக்கு அப்ப சொல்றாரு கேரளாவிலிருந்து பணிக்கர் வந்தார் என்னை பார்த்தார் தேவிகளமும் உழைப்பதற்காகத்தான் தமிழர்கள் வந்தார்கள் பூர்வீகமாக வடிவேல் படத்துல அவர் கண்டமனூர் ஜமீன் என்னை கண்டம் பண்ணிட்டாரு அதே மாதிரி கண்டம் ஜமீன் தான் இந்த ஈரோடு ஜமீன் பணிக்கர் பதார்த்தமா கேட்க இவர் யதார்த்தமா விட்டு கொடுத்தாரான் பதார்த்தமா கேட்டு யதார்த்தமா விட்டு கொடுக்க இதென்ன தமிழ்நாடு தேவிகளும் தமிழர்கள் கடந்து போனாங்க ஆனா உண்மையிலேயே மாடன் குன்றம் போனால் என்ன வேளன் குன்றத்தை விடமாட்டோம் என்று போராடியவன் நம் தாத்தா மா மாலன் குன்றம் என்றால் மாலன் திருமால் இருக்கிற திருப்பதி போனால் என்ன மாலன் குன்றம் போனால் என்ன வேலன் குன்றம் திருப்பதியை விட மாட்டேன் என்று போராடி இன்னைக்கு சென்னை நம்ம கிட்ட இருக்கிறது என்றால் இன்னைக்கும் பல பாதி அவங்கிட்டு இருக்கு சென்னை நம்ம கிட்ட குறைந்தபட்சம் இருக்கு இங்க நின்னு கூட்டம் போட முடியுதுன்னா அதற்கு காரணம் மாப்போஸ் என்கிற அந்த எல்லை காத்த போராளி

பட்டம் தானு பிள்ளை கேரளா ஐக்கிய கேரளம் என்கிறத முன்வைக்கிறார் ஐக்கிய கேரளத்தை முன்வைக்கிற போது அங்கிருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் ஏ கே கோபாலன் தேவிகளமும் பீர்மேடும் எங்கள் நிலம் இது தமிழனுக்கு கிடையாது என்று அறிவிக்கிறார் இன்னைக்கு முல்லை பெரியார் எங்களுக்குன்னு கேரளா இருக்கிற கம்யூனிஸ்ட் சொல்லும்போது வாயையும் ஒன்பது ஓட்டையும் பொத்திக்கிட்டு இருக்கு தமிழ்நாடு அங்க கம்யூனிஸ்ட் ஆனா அன்னைக்கு தேவிகளமும் பீர்மேடும் எங்கள் நிலம் என்று ஏ கே கோபாலன் சொன்ன பொழுது இப்படியே நீங்க சொல்வீர்கள் என்றால் நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று மானமுள்ள கம்யூனிஸ்ட் சொன்னா கடைசி கம்யூனிஸ்ட் நம் தாத்தா சிங் சி ஜீவானந்தம் அந்த ஜீவானந்தம் ஒரே கம்யூனிஸ்ட் மட்டும்தான் சொல்றான் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்து கொண்டு கம்யூனிஸ்ட் எடுத்து போராடினர் சென்னையை ரெண்டு மாநிலத்துக்கான தலைவர மாத்திடுவோம் பிரச்சனை வேண்டாம் தெலுங்கு தமிழர் எப்படி வந்து சண்டிகரை பஞ்சாபுக்கும் ஹரியானா பொது தலைநகர வச்சிருக்கமோ அப்படி ஆந்திராவுக்கும் தமிழ்நாட் நாட்டுக்கும் பொது தலைநகர சென்னையை வைக்கலாம் என்று நேரு சிந்திக்கும் பொழுது அப்படி ஒரு ஆணையை நீங்கள் அனுப்பு என்றால் அதுதான் என் ராஜனாமா கடிதமாக இருக்கும் என்று எசுகை இந்த மண்ணை ராஜாஜி அவரை பார்க்குவான்டான் ராஜாஜி நீங்கள் நமக்கு விமர்சனம் உண்டு கொலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தார் பள்ளிக்கூடங்களை மூடினார் விமர்சனம் உண்டு ஆனால் மொழி எல்லை கோடத்தை தமிழ்நாடு என்கிற பிரச்சனை உறுதியார் என்றார் ராஜாஜி சரி ராஜாஜி போராடினாரு மாப்போசி போராடினாரு குஞ்ச நாடார் போராடினாரு அதே காலகட்டத்தில் சட்டசபையில எல்லையை பிரிச்சாச்சி மொழி போர் எல்லை மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கிறது மொழி வழி மாநிலம் பிரிக்கப்பட்டிருக்கு சட்டசபையில ஒருத்தர் பேசுறாரு அவரை தேசியவாதின்னு பல பேர் சொல்றான் சட்டசபையில சொல்றாரு கேரள சகோதரனுக்கு என்ற ஒரு மாநிலம் உருவாகிவிட்டது ஆந்திர சகோதரனுக்கு என்ற ஆந்திரம் என்ற மாநிலம் உருவாகிவிட்டது கன்னட சகோதரனுக்கு என்று கன்னடம் என்று மாநிலம் உருவாகிவிட்டது பிறகு எதற்காக மெட்ராஸ் மாகாணம் என்கிற இந்த தமிழ்நாடு சட்டசபையிலே தமிழக சட்டசபையிலே தெலுங்கர்களும் கன்னடர்களும் மலையாளிகளும் அவை உறுப்பினராக இருக்கிறார்கள் என்பதை மாண்புமிக முதலமைச்சர் சொல்ல வேண்டும் என்று கேட்டவர் நம் தாத்தா தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவர் அவர் பேசியது இந்திய தேசியமா தமிழ் தேசியமா? தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் என்கிற பேரன் சீமான் வைக்கிற மூலக்கட்ட அன்னைக்கு வச்சவர் தாத்தா முத்ராமுங்க தேவர். இன்னைக்கு அவரை பலவேறு அவர் தேசியமும் தெய்வீகம்னு சொல்றாரு. ட்வீட் பீட்டாங்க. எல்லம் கலவரம்தான். அந்த கும்பல ஒரு பக்கம் இந்த கும்பல ஒரு பக்கம் இப்படி நம்மளுடைய வரலாறு தெரிந்து விடக்கூடாது என்பதர்க்கு தான் ஜூலை 18ஐ அவன் நடத்துறான். இது நெருப்பு வந்து குப்பையை போட்டு மூடுற மாதிரி அந்த கற அது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி நீ குளிர் காஞ்சிக்கலாம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னாடி தமிழ்நாட்டில் எந்த நாள் கொண்டாடப்படணும் என்பதை தீர்மானிப்பது பிரபாருடைய பிள்ளை சந்தவன் சீமானுடைய அவருடைய தம்பிகள் தான் நீ என்ன செய்யணும் நீ வடக்க போகணுமா தெக்க போகணுமா நீ பேங்கை போகணுமா கிழக்க போணுமா நீ பேண்ட் ஷர்ட் போடணுமா நீ என்ன பண்ணணும் நீ அந்த பக்கம் நிக்கணுமா இந்த பக்கம் நிற்கும்மா நீங்களும் அறிவடி சாகணுமா எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது கண்ணம் தான் இதே நவம்பர் ஒன்று தான்

இது தனி மனிதன் தவறு அல்ல ஊடகங்களுடைய தவறு தவறு என்று செப்டம்பர் மாதம் இருபத்தி கரூர்ல அந்த கரூர் மருத்துவமனை பேசியதை அல்டிமேட் சார் அஜித் குமார் நேற்று பேசி இருக்கிறார் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க தனி மனிதன் தவறு ஒட்டுமொத்த சமூகத்தின் தவறு அதை மட்டும் சொல்லல கூட்டம் கூட்டி நான் யார் என்று காட்டு என்கிற மனநிலை ஆபத்தானது என்று பதிவு செய்கிறார் அந்த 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 மனிதனுக்கு இருக்கிற அடிப்படை சமூக புரிதல் ஒவ்வொரு நடிகனுக்கும் வந்துவிட்டால் இந்த நாட்டிலே மாற்றம் நிகழும் சீமான நிறைய கேப்பார் போல இருக்கு கேட்காம எப்படி இருக்க முடியும் அப்போ அப்படி இந்த நிலத்தில் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று முடிவெடுக்கிற இடத்துல நாம் இந்த மகிழ்ச்சி வந்திருக்கிறது